Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்செல்வி காலேஜுக்கு போறதுக்காக பஸ் ஸ்டாப்ல வந்து நிக்கிறாங்க. அப்பந்தான் பஸ் ஸ்டாப்ல இருக்கிறவங்க சொல்றாங்க, ஏமா ஆண்டிப்பட்டி காலேஜ்லயா நீ படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப்ல இருக்கிறவங்க கேட்கவும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஆண்டிப்பட்டி பஸ் போயிருச்சேமா, அஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடி வர வேண்டிய பஸ்ஸு இன்னைக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே போயிருச்சேமா, காலேஜுக்கு போற புள்ள கொஞ்சம் வெரசா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து பஸ் ஸ்டாப்ல நிக்க வேணாம், அந்த பஸ் போயிருச்சுமா, அடுத்த பஸ் வர்றதுக்கு இன்னும் ரொம்ப நேரம் இருக்கே, எப்படிமா காலேஜுக்கு போவ அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப்ல இருக்கிறவங்க கேட்கவும், ஐயோ பஸ் போயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனி எப்படி நம்ம காலேஜுக்கு போவோம், நேரம் வேற ஆயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி தமிழ் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா அந்த வழியா சக்தி பைக்ல வாராரு. ஏய் தமிழு, என்ன இங்க நின்னுக்கிட்டு இருக்க, காலேஜுக்கு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்கவும், இல்ல சக்தி, பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன், எப்படி போறதுன்னு தெரியல, அடுத்த பஸ் வர்றதுக்கு இன்னும் நேரம் இருக்கு, காலேஜுக்கு வேற ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, என்ன பண்ண போறேன்னு தெரியல, வீட்டுக்கு தான் திரும்பி போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ், காலையில இருந்து அறக்க பறக்க கிளம்பி இருப்ப, இவ்வளவு தூரம் பஸ் ஸ்டாப் வரைக்கும் வந்துட்டு காலேஜ் போகலைன்னா எப்படி, வா நான் காலேஜுக்கு தான் போறேன், பைக்கில் ஏறு வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கூப்பிடவும், இல்ல சக்தி பரவாயில்ல, இப்போ நான் வீட்டுக்கு போறேன், இன்னைக்கு ஒரு நாள் லீவு போடுறதுனால என்ன ஆயிட போகுது, நான் வீட்டுக்கு போறேன், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ், உன்னை பைக்கில் தானே உட்கார சொல்றேன், நீ பின்னாடி உட்காரு, நான் உன்னையே காலேஜில் விட்டுறேன், நான் காலேஜில் தானே கேண்டீன் வச்சிருக்கேன், நானும் காலேஜுக்கு தான் போறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. பஸ் ஸ்டாப்ல இருக்கிறவங்களும் இது யாருமா உனக்கு தெரிஞ்ச பையனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்புறம் என்னம்மா அந்த தம்பி தான் அம்புட்டு தூரம் கூப்பிடுது இல்ல, உன் காலேஜ் தானே போமா அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப்ல இருக்கிறவங்களும் சொல்லவும், அப்பதான் தமிழுக்கு கருப்பு சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. சும்மாவே நம்ம சக்தி கூட பேசுறத யாரோ வீடியோ எடுத்து அதை அவர்கிட்ட காமிச்சிருக்காங்க. இப்ப சக்தி கூட பைக்ல போனோம் அது ரொம்ப தப்பாயிரும், நம்ம இப்படியே வீட்டுக்கு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏய் தமிழ், என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க, வா நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. இல்ல சக்தி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தமிழ் சமாளிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பந்தான் சக்தி வந்துட்டு, என்ன தமிழ், என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா, யாரும் பார்த்தா தப்பா நினைப்பாங்கன்னு பாக்குறியா, நாம என்ன அப்படியா பழகிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்லவும், ஐயோ அப்படிலாம் இல்ல சக்தி அப்படின்னு தமிழ் சொல்லவும், அப்ப என்ன வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்லவும், வேற வழியே இல்லாம தமிழ் பார்த்தா சக்தி கூட பைக்கில் ஏறி உட்காந்துறாங்க. சக்தியும் பார்த்தா பைக் எடுத்துட்டு காலேஜுக்கு போறாரு. அப்பந்தான் பார்த்தா பின்னாடியே சேது வாராரு. என்ன இவ யாரு கூடயோ பைக்கில் போறா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காரு. என்னமோ பெரிய உத்தம பத்தினி மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா விவாகரத்து தரமாட்டேன் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தா இப்ப என்னடானா எவன் கூடயோ பைக்ல போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல சக்தியோட பைக்கை சேது மறிச்சிடுறாரு. நிறுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், யாரு நீங்க, எதுக்கு இப்படி வண்டியை மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க, தள்ளுங்க, காலேஜுக்கு நேராச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்லவும், இங்க சேது பார்த்தா சக்தி சொன்ன எதையுமே காதுல வாங்காம பைக்கில இருந்து கீழே இறங்கி தமிழை பார்த்து கீழே இறங்குடி அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு, எதுக்கு இப்போ வண்டியை மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், என்னமோ பெரிய உத்தம பத்தினியாட்டம் விவாகரத்து பேப்பர்ல கையெழுத்தெல்லாம் போட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இப்போ இவன் கூட ஊர் சுத்திக்கிட்டு திரியிற, இவன் கூட ஊர் சுத்துறதுக்கு எனக்கேண்டி நீ விவாகரத்து தரமாட்டேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இங்க பாருங்க அது வேற இது வேற, இவர் என் காலேஜில் கேண்டீன் வச்சிருக்காரு, என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு வேற, பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன், அதனால இவர் கூட நான் பைக்கில் காலேஜுக்கு போறேன், இப்போ இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் ஏன் முதல்ல இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணும், முதல்ல நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமா நீ வேற யாரு கூடயே ஊர் சுத்துனா அப்ப நான் வேற யாரோ தானே அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், தமிழு இவர் யாரு, எதுக்கு இப்படி வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்கவும், யாருடா பிரச்சனை பண்றா, யாரு பிரச்சனை பண்றா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா சக்தியோட சட்டையை பிடிக்கவும், கையெடுங்க முதல்ல, எதுக்கு இப்ப இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், அப்புறம் என்னடி எனக்கு விவாகரத்து தரமாட்டேங்கிற, ஆனா நீ காலேஜுக்கு படிக்க போறேன் காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு இப்படி கண்டவன் கூட ஊர் சுத்திக்கிட்டு திரியிற, இது என்னடி நியாயம், ஒழுங்கு மரியாதையா எனக்கு விவாகரத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சேது தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் தமிழ் சொல்றாங்க, சக்தி இவர் தான் என்னுடைய வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க சேது வந்துட்டு என்னது வீட்டுக்காரரா, அதெல்லாம் ஒரு காலத்துலடி, எவன் கூடவோ கண்டமேனிக்கு ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு திரியிற, இப்போ வந்துகிட்டு பெரிய நல்லவ மாதிரி வீட்டுக்காரர்னு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க பாருங்க அது வேற பிரச்சனை இது வேற பிரச்சனை, சட்டையில இருந்து கையெடுங்க, காலேஜுக்கு போகணும் நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஆமா சார் காலேஜுக்கு நேரமாச்சு, வழி விடுங்க சார், ஏன் சார் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தப்பாலாம் பழகல சார், தமிழ் கூட ஸ்கூல்ல படிச்ச ஃப்ரெண்டு நானு, இப்போ அதே காலேஜில் கேண்டீன் வச்சிருக்கேன், இவங்க அந்த காலேஜில் படிக்கிறாங்க, பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க, ஒரு உதவிக்காக அவங்கள கூட்டிட்டு போய் காலேஜில் விட போறேன், மற்றபடி எந்த தப்பான விஷயமும் இதுல இல்லை, நீங்க ஏன் இப்படிலாம் தப்பா நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சேதுக்கிட்ட சொல்லவும் அப்பந்தான் பார்த்தா தமிழ் திடீர்னு வயிறு வலிக்குதுன்னு சொல்லி மயங்கி விழுகவும் சேது வந்துட்டு டக்குன்னு எல்லாத்தையும் மறந்துட்டு தமிழை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாரு.